தொடர்பாக தலைவர் ரிஷாத் பதியுதீன் தொடர்பாகவே தொடர்ந்து பேசப்படுகிறது தம்பி தொடர்பாக தொடர்ந்தும் பேசப்படுற நிலையில் அவர் இந்த தாக்குதல் தொடர்பாக இதுவரையிலும் எந்த குற்றச்சாட்டோடும் சம்பந்தப்படுத்தி கைது செய்யப்படவில்லை இப்போ கைது செய்யப்பட்டிருப்பது கூட பேருந்திலே வாக்களிப்பதற்காக யாழ்ப்பாண இருந்து நபர்களை கொண்டு சென்றார் என்ற அடிப்படையில் வெளிவந்திருக்கிறார் அதே சமயத்தில் அவருடைய தம்பி அநியாயமாக ஆறு மாதங்கள் சிறையில் வாடிய நிலையில் எந்த ஒரு செய்யவில்லை என்று அவர் வெளியிடப்பட்டிருக்கிறார் ஆனால் நிரபராதி என்று வெளியிடப்பட்ட தொடர்பாக அணியினர் கேள்வியை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சபையில்

இந்த அண்மை காலமாக தொலைக்காட்சிகளிலே நாங்கள் பார்க்கின்றோம் நாமல் குமார் என்பவர் பல்வேறு சோதனை வரப்பத்தல சோதனை அவர் சொல்கின்றார் அதில் ஒன்றுதான் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து கருணா அம்மனை ரிஷாத் கொலை செய்ய கொடுத்ததான சோதனை இது தொடர்பாக நாமல்குமார விசாரிக்கப்பட்டாரா நாமல்குமார கைது செய்யப்பட்டாரா என்று கேட்டால் அதற்கு எந்த பதிலும் இல்லை எனவே தொடர்ந்து ரிஷாத் பதிவுதீன் என்ற நாமத்தை வைத்துக் கொண்டு இங்கு யாரும் அரசியல் செய்வதை வேண்டாம் உண்மையிலேயே அவரும் அவர் சார்ந்தவர் குற்றம் உள்ளவராக நிரூபிக்கப்படமாக இருந்தால் தண்டனையும் கொடுங்கள் அதிலே எந்த தப்பும் இல்லை ஆனால் இந்த நாட்டிலே அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும் இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் ஐந்து பத்து வருடமாக ரிஷாத் பதிவுதீன் ரிஷாத் பதிவுதீன் என்று சொல்லி போர்த்தனமான அரசியலை எந்த கட்சியும் Right, Honourable Member, we,